கடந்த 1.5 ஆண்டுகளாக தங்கத்தின் விலையானது படிப்படியாக அதிகரித்து வந்தது. சீனா மற்றும் ரஷ்யா போன்ற வசதி படைத்த நாடுகள் கையிருப்புகளாக தங்கத்தை அதிகளவில் வாங்கி வந்ததாலும் தங்கத்தின் விலையானது கணிசமாக உயர்ந்து வந்தது. இந்த நிலையில் திடீரென சீனா தங்கத்தை வாங்குவதை நிறுத்தியுள்ளது. இதனால் சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு $83 சரிந்து $2,293 விற்பனையானது. இந்த விலை இறக்கமானது இந்தியாவின் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதால் தங்கத்தின் விலையானது ஒரே நாளில் கணிசமாக குறைந்துள்ளது. இன்று தங்கத்தின் விலை சரசரவென சவரன் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 1520 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 190 ரூபாய் குறைந்து 6,650 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கிராம் ஒன்றுக்கு 4 ரூபாய் 50 காசுகள் குறைந்து ஒரு கிராம் 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு 4,500 ரூபாய் குறைஞ்சு 96,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.